காவியம் பாடவா காதலே. டேய் வத்தி குச்சி, இது ரொம்ப முக்கியமான விஷயம்டா. அவங்க சொன்ன பொண்ணை மட்டும் நம்ம அடிச்சு கையை காலை உடைச்சு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டோம். ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரே பேமெண்ட். அதுல உனக்கு அஞ்சாயிரம், எனக்கு நாற்பத்தஞ்சாயிரம். ஒரு பொம்பளை அடிக்க ஒருத்தன் நான் மட்டும் போதும்டா. உன்னைய சும்மா ஒரு அசிஸ்டண்டா தான் கூட்டிட்டு போறேன். அதுக்கு அஞ்சாயிரமே அதிகம். இதுல பாதி வேணுமா? நீ பாசா இல்ல நான் பாசாடா? பிப்டி பிப்டியா ஷேர் பண்ணா பாசுக்கு உனக்கு வித்தியாசம் இருக்காது. எனக்கு நாப்பத்தஞ்சு, உனக்கு அஞ்சு. அதுவும் வேலையை கரெக்டா முடிச்சா மட்டும்தான். போன தடவை இதே மாதிரி ஒரு வேலையை கொடுத்து தப்பா போயிடுச்சுன்னு செல்லமா ரொம்ப கோவப்பட்டாங்க. இந்த தடவை அந்த மாதிரிலாம் இருக்க கூடாதாண்டா. அவிய சொன்னதை கரெக்டா முடிக்கணுமா? பண்ணுனாதான் காசு கிடைக்கும்னு சொல்லிட்டாங்கடா. அதனால வேலையை முடிக்கிறோம், பணத்தை வாங்குறோம், அடுத்தடுத்து வேலையை சைன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். வாடா, இப்ப கிளம்புனாதான் கரெக்டா இருக்கும். போய் வேலையை முடிச்சிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு வேற ஊருக்கு கிளம்பிருவோம். கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது. டேய், போன தடவை போலீஸ்ல மாட்டினது ஞாபகம் இல்லையோ? அதுக்கு தான் சொல்றேன்.
மீனுக்குட்டி, நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரேன்.
ம் சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. அங்க வச்சு அக்கா சமாதானமா பேசினா வீட்டு பேசுங்க. ஒருவேளை இப்ப கூட அக்கா மாறி இருக்கலாம்ல.
அவ பால்கனில நின்னு பேசின பேச்ச நீயும் கேட்டால மீனுக்குட்டி. அவளாவது ஆள் மாறுறதாவது எந்த காலத்துலயும் அவ மாற மாட்டா.
இல்லைங்க, கொஞ்சம் மாறி இருக்கலாம். நீங்க தனியா போறதுனால உங்ககிட்ட பேசலாம், கொஞ்சம் பேசி பாருங்க. அக்கா மாறி இருந்தா அவிய கூடவே வாழுங்கங்க. அக்காவும் பாவம் தானே.
அப்படின்னு நினைச்சுதான் இத்தனை நாளா அவளை விட்டு போகாம அவ கூடயே இருந்தேன். ஆனா என் மேல ஒரு துளி அன்பு கூட அவ காட்டவே இல்லை. ஏதோ அடிமையா ஒரு நாயை விட கேவலமா தான் என்னைய நடத்தினா. இப்பயும் அவ திருந்திருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை மீனுக்குட்டி. வேணும்னா நீ சொல்றதுக்காக இந்த ஒரு தடவை பாக்குறேன். அவ இன்னும் மாறலனா இதுக்கு மேல நான் அவகிட்ட பேசவே மாட்டேன். நேர டைவர்ஸ் தான்.
சரிங்க, போய் பாருங்க, உங்க மனசு கூட கொஞ்சம் மாறலாம்.
சரி மீனுக்குட்டி, அவ மனசு மாறி என்கிட்ட வந்தாலும் உன்னையும் விட்டுட்டு நான் போக மாட்டேன். நீயும் என்னைய நம்பிதான் இருக்கா, நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம்னு அவட்ட நான் சொல்லி.
சரிங்க, முதல்ல ராசாத்தியக்கா மனசு மாறியாவலான்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு எதா இருந்தாலும் பேசுங்க. நீங்களும் பதிலுக்கு பதில் கோவப்படாதங்கங்க. அவியலுக்கு ஒரு சின்ன வருத்தம் உங்க மேல இருக்கு, அதனால தான் கோவப்படியாவ.
கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்க.
எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருக்க?
சரிங்க, இந்த ஒரு தடவை பொறுமையா இருங்க. என்னதான் வருதுன்னு பாப்போமே.
ம் சரி மீனுக்குட்டி, நான் போயிட்டு வரேன். பத்திரமா இருந்துக்க, நான் வரதுக்கு சாயந்தரம் ஆயிரும்.
அப்படியா, சாயங்காலம் ஆகுமோ?
ஆமா மீனுக்குட்டி, ஒரு ஆறு ஆறரைக்கு தான் வருவேன்னு நினைக்கேன். ஏன்னா அவிய குலதெய்வ கோயில்ல போய் மொட்டை போடியாவலாம், அதனால நேரம் ஆகும் மீனுக்குட்டி.
நீங்க எங்க போறிய? கோயிலுக்கு போறீங்களா இல்ல வீட்டுக்கு போறீங்களா?
நான் நேரா கோயிலுக்கே போயிடலான்னு பாக்கேன். உங்க அண்ணன் மைனி எல்லாருமே கோயிலுக்கு தான் போறாங்களாம். அதனால அவியிட்ட அட்ரஸ் கேட்டுட்டு நானும் கோயிலுக்கு போயிடலான்னு பாக்கேன். வீட்டுக்கு போயிட்டு அங்க போனா சரிப்பட்டு வராது.
ம் சரிங்க, போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க.
மீனுக்குட்டி, அதான் நீ என் கூட வான்னு சொல்லி கூப்பிட்டேன். இப்பயே ஒன்றும் இல்லை, வரியா? ஒன்னா போவோமா?
வேண்டாங்க, அங்க நான் வந்தா அவிய ஏதாவது ஒரு மாதிரி பேசுவாவ. எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் கேட்கணும்? நீங்க போயிட்டு வாங்க.
நான் இருக்கும்போது நீ யார் பேசுவா? இதுக்கு மேல பேசுறதுக்கு என்ன உரிமை இருக்கு அவியலுக்கு? ராசாத்தி அண்ணன் பேசுவான்னு பயப்படுறியோ? தங்கச்சிக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுக்க முடியல அவரால. அவர்லாம் பேசுவாருன்னு நீ ஃபீல் பண்ணாத மீனுக்குட்டி. எது இருந்தாலும் நான் பாத்துக்கிட்டேன், வரியா?
வேண்டாங்க, நீங்க போயிட்டு வாங்க.
ம் சரி மீனுக்குட்டி, பார்த்து பத்திரமா இருந்துக்க. ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, சரியா?
ஆ சரிங்க.
வர மீனுக்குட்டி.
ஆ சரி, போயிட்டு வாங்க. தம்பி சரத்குமார் வரானே. தம்பி வாப்பா.
ஏக்கா.
என்ன தம்பி நீ மட்டும் வரா? செல்லம்மால எங்க?
அவளாக்கா வீட்டுல இருக்கா.
என்னது வீட்டுல இருக்காளா? எதுக்கு தம்பி கூட்டிட்டு வர வேண்டியதானே?
இல்லக்கா, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்ல, அதனால வரல. அதான் நான் வந்திருக்கேன்ல.
அப்படியே உடம்பு சரியில்லையா?
ஆமாக்கா.
சரி தம்பி இருக்கட்டும். அந்த சரோஜாம்மா வீட்டு முன்னாடி வேன் நிக்குதுப்பா, போய் ஏறி உட்காரு. என்ன ஒரு அரை மணி நேரம் தான் கிளம்பிடலாம். இல்லன்னா வீட்டுக்குள்ள போய் உட்காரியா?
இல்லக்கா, நான் வேன்ல போய் உட்காரு.
ஆ சரிப்பா தம்பி, ஜூஸ் கொண்டு வர சொல்லட்டுமா?
இல்லக்கா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். வரும்போது தான் வீட்டுல இருந்து காப்பிலாம் குடிச்சிட்டு வந்தேன்.
ஆ சரிப்பா, போய் உட்காரு.
ம் சரிக்கா.
பச்சைக்கிளி வாமா. என்னாச்சு, உன் மாமியார் வரலையோ? அகிலாண்டம்மா, மாமியார் வரவில்லை. எங்களை ஜோடியாக சென்று வர சொன்னார். ஆனால் நாங்கள் மட்டும் வந்துவிட்டோம். அப்படியாம்மா? ஆமா அகிலாண்டம்மா. சரிம்மா, போய் வேன்ல உட்காருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடலாம். ம் ஓகே அகிலாண்டம்மா. சரோஜா குழந்தை எங்கே? கிளம்பிட்டு இருக்காங்க, இப்ப வந்து ஏறுவாவே. நீங்க பாங்கம்மா, போய் முதல்ல ஏறுங்க. ஆம் சரி அகிலாண்டம்மா. செல்லம்மாவ ராசாத்தி வாராவ. தம்பி செல்லம்மாக்கு உடம்பு சரியில்லை, அதனால வர மாட்டான்னு சொன்னேன். இப்ப என்னடான்னா செல்லம்மா இங்க வாரா. என்னவா இருக்கும்? மைனி வா செல்லம்மா வா. வா ராசாத்தி, பிரியங்கா வரலையா? மைனி பிரியங்காக்கு உடம்பு சரியில்லை மைனி, ஒரே தலைவலி. அதனால நீ போமா நான் வரலன்னு சொல்லிட்டா. நேத்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு அயன் பண்ணிட்டு இருந்தாங்க வரதுக்காக. ஆனா காலையில பார்த்தா பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு மைனி, ரொம்ப முடியலம்மா என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டா. ராசாத்தி ரொம்ப உடம்பு முடியலன்னா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக கூடாதா? கூப்பிட்ட மைனி, அப்புறம் உன்னாலே ஃபங்க்ஷனுக்கு போக முடியாதுமா, நீ போ நான் பாத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டா. அதனால நான் வர வரைக்கும் மாத்திரை போட்டு படுத்துருமா, வந்ததுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படியே பிள்ளைக்கு அந்த அளவுக்கு முடியலையா? ஆமா மைனி, இங்க கூட்டிட்டு வந்திருந்தா நம்ம யாராவது ஒருத்தர் பக்கத்துல இருந்து பாத்துக்கிடலாம். எதுக்கு ஒத்தையில பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு வந்த? இல்ல மைனி, அவ இருந்துகிட்டேன்னு சொன்னா, அதனால தான் விட்டுட்டு வந்தேன். அதான் சாயந்தரம் போயிருவோம்ல, போன பிறகு பிள்ளைய பாத்துக்கிடி. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவா, உடம்பு சரியில்லாம இருக்காங்க. காலையில ஏதாவது செஞ்சு வச்சியா? ஆ உப்புமா செஞ்சு வச்சிருக்கேன் மைனி, அதை சாப்பிட்டுட்டு அவ பாட்டுக்கு இருப்பா. ரொம்ப உடம்பு முடியலன்னா போனடிமான்னு சொன்னனா, ஆ சரிம்மா அடிக்கேன்னு சொல்லிட்டா. அப்படியா, சரி சரி. செல்லம்மா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். எனக்கா? யார் மைனி சொன்னது? சரத்துக்குமார் தான் சொன்னா உனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நீ வரையிலன்னு. மைனி அவரு வந்துட்டாரோ? ஆ வந்துட்டா, அந்த வேன்ல போய் உட்கார்ந்திருக்கேன். மைனி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்கு. என் புருஷன் இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ வரவே கூடாதுன்னு என்னை வீட்டுல விட்டுட்டு வந்துட்டாரு மைனி. அப்படியா? எதுக்கு? நீ வந்து அந்த சரோஜாக்கு குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வரும், அதனால வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ. நான் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடிய ஆளா மைனி? அவ கடை வியாபாரத்தை தடுக்க பார்த்தேன். எதுக்கு? எல்லாம் அந்த சரோஜா உங்க வீட்டுல வந்து வாழணுங்கிறதுக்காக தான். அப்படிப்பட்ட என்னையாவிய தப்பா புரிஞ்சுக்கிட்டாவ மைனி. நீங்க மட்டும் என்னைய தப்பா புரிஞ்சுக்கிடாதங்க. சரி செல்லம்மா, எனக்கு தெரியாதா உன்னைய பத்தி? மைனி ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க மைனி. என் புருஷன்ட்ட நீங்க சொல்லிதான் நான் வந்தேன்னு சொல்லிருங்க. இல்லனா அவர் அவ்வளவுதான் என்னை அடிச்சே கொன்றுவாரு. ஆ சரி செல்லம்மா, நான் சொல்லி போங்க. ரெண்டு பேரும் வேன்ல போய் ஏறுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடலாம். இல்ல மைனி, நான் வீட்டுக்குள்ளே போயிருக்கேன். டேய் அந்த மேடம் அனுப்புன அட்ரஸ் இதுதான்டா. பாஸ், எந்த வீடு பாஸ்? அதான்டா எனக்கும் கன்ஃபியூஸா இருக்கு. ரைட்டா லெஃப்டான்னு தெரியலையே. பாஸ், ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ள போவோம். பொண்ணு இருந்தா அடிச்சு போட்டு வந்துருவோம். டேய் லூசு பயலே, கரெக்டான பொண்ணை அடிக்கணும்டா. தப்பான பொண்ணை அடிச்சு மறுபடியும் போலீஸ் கேஸ்ல மாட்டிட கூடாது. ஏற்கனவே ஒரு தடவை மாட்டினதே போதும். பாஸ், வீட்டு நம்பர் என்ன? அது போடலடா. சரி பாஸ், அந்த மேடம்க்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்க அனுப்புற அட்ரஸ் வந்தாச்சு, ரைட் சைடு வீடா இல்ல லெஃப்ட் சைடு வீடான்னு கேளுங்க பாஸ். ஏன்னா இங்க இருக்கிறதுலே இந்த வீடு அந்த வீடு தான் பெரிய வீடு. அதனால லெஃப்டா ரைட்டான்னு கேட்டா கரெக்டா தெரிஞ்சிடும். சூப்பர்டா வத்தி குச்சி, நீயும் சரியான நேரத்துல சரியான ஐடியா தான் கொடுக்க. இதோ இப்பவே போட்டு மேடம் கிட்ட கேக்குறேன். இதுக்கு தான் என்னைய மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் வத்தி குச்சி பண்றது. எப்படி கரெக்ட் டைம்ல வர்க் ஆகுற பாத்தீங்களா? ஹலோ மேடம், நீங்க சொன்ன அட்ரஸ்க்கு வந்தாச்சு. இங்க ரெண்டு பெரிய வீடு இருக்கு. ரைட்ல ஒரு வீடு, லெஃப்ட்ல ஒரு வீடு. எந்த வீடு மேடம்? கரெக்டா சொல்லுங்க. வெள்ளை கலர் பெயிண்ட் வச்சிருக்கால அதுதான். மேடம், ரெண்டு வீட்லயும் வெள்ளை கலர் பெயிண்ட் இருக்கு. எந்த வீடுன்னு கரெக்டா சொல்லுங்க மேடம். அப்பதான் கரெக்டான ஆளை அடிக்க முடியும். ஐயோ பொறி உருண்டை பால்கனி இருக்கும் பாரு, புதுசா கட்டின வீடு. மேடம், ரெண்டு வீட்லயும் பால்கனி இருக்கு. ரெண்டு வீடு புதுசா கட்டின மாதிரி தான் இருக்கு மேடம். எந்த வீடுன்னு கரெக்டா சொல்லுங்க. இது கூடவா தெரியல உனக்கு? மேடம், ரைட் சைடு வீடா லெஃப்ட் சைடு வீடா சொல்லுங்க, நான் கரெக்டா புரிஞ்சுக்கிறேன். ஆ left side. ஆ okay madam, வேலையை முடிச்சிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். வைக்கிறேன் மேடம். டேய் வத்தி குச்சி, லெஃப்ட் சைடு வீடாண்டா. பாஸ், அப்ப அந்த பக்கம் வீடுதான். டேய் வத்தி குச்சி, அது ரைட் சைடுடா, இதுதான் லெஃப்ட். இல்ல பாஸ், நம்ம அந்த பக்கம் வந்து வரும்போது அதுதான் லெஃப்ட். அட வத்தி குச்சி, இதுதான்டா லெஃப்ட். நோ பாஸ், அதுதான் லெஃப்ட். இல்லடா, இதுதான் லெஃப்ட், அது ரைட். நோ பாஸ், இதுதான் லெஃப்ட், அது ரைட். உன்னால ஒரே குழப்பமா இருக்குடா வத்தி குச்சி. பாஸ், நான் சொல்றத கேளுங்க பாஸ், கரெக்டா இருக்கும். வாங்க போலாம், பொண்ணு இருந்தா அடிப்போம். சரிடா, வா போவோம். செல்லம்மா, எதுக்கு உள்ள வந்தா? மைனி வேன்ல தானே போய் ஏற சொன்னாவ. ஏக்கா, திடீர்னு அந்த பொறி உருண்டை போன் போட்டுட்டாக்கா. யாரு அவளை அடிக்க சொன்னமே அவனா? ஆமாக்கா அவன்தான். எதுக்கு போன் பண்ணா? அவளை அடிச்சிட்டானோ? இல்லக்கா, அட்ரஸ்க்கு போயிட்டானா. எந்த வீடுன்னு கேட்டானா? அதான் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். லெஃப்ட் சைடுல தானே அவ வீடு இருக்கோ, ரைட் சைடு உங்க வீடு தானே? ஆமா செல்லம்மா, அதான்க்கா சொன்னேன். நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். அநேகமா இப்ப வீட்டுக்குள்ள போய் அடி அடின்னு அடிச்சிட்டு இருப்பான்னு நினைக்கேன். அப்படியே செல்லம்மா? ஆமாக்கா. ஒரு வீடியோ கால் போட சொல்லக்கூடாது? அவ அடி வாங்குறத பார்த்து ரசிக்கலாமே. ஏக்கா, வீடியோ கால் போட்டா நம்மள அவ பாத்திரக்கூடாதுல்ல. நல்லா அடி வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்து கிடப்பாளக்கா. அப்ப நம்ம நலன் விசாரிக்கிற மாதிரி போய் பாப்போம். அவளெல்லாம் பார்க்கவே கூடாது செல்லம்மா. இனி என் வாழ்க்கையில அவ குறுக்க வரவே கூடாது. வரமாட்டாக்கா. இன்னையோட அவ க்ளோஸ். ஊரை விட்டு துண்டை காணும் துணியை காணும்னு ஓட போற பாருங்க. இனியும் உங்க புருஷன் மட்டும்தான் அந்த வீட்டுல தனியா இருக்க போறாரு. எவ்வளவு நாளைக்கு தனியா இருப்பாரு? அவ வருவா வருவான்னு நினைச்சிட்டு கொஞ்ச நாள் வேணா இருப்பாரு. அப்புறம் எப்படினாலும் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாருக்கா அத்தா. நீங்க கவலைப்படாதங்க. ம் சரி செல்லம்மா.